பாரம்பரிய ஜோதிடத்தில் க்யூவில் நிற்க வைப்பாங்க. ஒரு வெத்தலை பாக்கு பழம் எடுத்துகிட்டு போய் கொடுப்போம். கொடுத்தவொடனே உனக்கு சனி நீச்சம், உனக்கு படிப்பே வராது, உனக்கு ஆயில் நீ செத்து போயிடுவ, உனக்கு சன்னியாசி யோகம், கல்யாணமே ஆகாது இப்படின்னு ஒரு ஐம்பது ஜோதிடர்கிட்ட நான் பார்த்துருப்பேன். என் பலனுக்காக நான் பார்க்க போகல. இன்றைக்கி ட்ரெண்டியாக வீடியோவில் வீடியோ பாருங்கள், எங்கே பார்த்தாலும் யூடியூப்பில் பாரம்பரியத்தில் கிரக சேர்க்கைன்னுவாங்க. சனி செவ்வாய் இருந்தால் நல்லாவே இல்லை. கிரகத்தை வச்சு அப்படி பார்த்தா இப்போ ஒரு மாதத்தில் குருவும் சனியும் ஒரே இடத்துல இருக்கும். பிரம்மத்தி தோஷம்னு சொல்லுவாங்க. ஒரு மா அது கிட்டத்தட்ட ஒன் இயருக்கு குருவும் சனியும் அங்கேயே தான் இருக்கும். அப்போ ஒரு வருஷத்தில் ஒரு கோடி பேர் பிறப்பாங்க. எல்லாருக்குமே அந்த பிரம்மத்தி தோஷம் இருக்கா? அதேமாரி இந்த பார்வை செவ்வாய் நாலு ஏழு எட்டு குருவோட பார்வை சனியோட பார்வையெல்லாம் வச்சு இது பண்ணுவாங்க. ஆக்சுவலாக கிரகங்களுக்கு பார்வை இல்லைன்னு சார் மூலியமாக நமக்கு தெரியும். சயின்டிஃபிக்காக சார் சொல்லுவார். நட்சத்திரன்றது ஒளி கிரகம், அந்த ஆற்றலை கிரகங்கள் வாங்குது. லீடிங்கான ரெண்டு மூணு ஜோசியர்கிட்ட போய் பார்த்து திருமணம் பண்ணியிருக்காரு. ஆனால் நம்ம சிஸ்டத்துலன்னா விதி என்னவோ அதுதானே நடக்கும். பிறக்கும் போதே விதி விதியை மதியால் வெல்ல முடியாது. விதி வழி மதி போனால் தப்பிச்சோம். எல்லாமே இன்வால்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மூணு பாதையை பாஸ்கரா சார் சொல்லுவார். மூணு பாதை நம்மளுக்கு கொடுக்குறாங்க. எப்படி பாஸ்கரா சிஸ்டத்துக்கு வந்தேன்னா, இப்படி பாரம்பரியத்தில் நான் ஏற்கனவே ஃபேமஸ் தான், எங்கள் ஊரில் ஃபேமஸ்ஸு. இப்படி பாரம்பரியம் பார்க்கும்போது எனக்கே கில்ட்டி கான்சியஸ் வருது. ஏன் இவ ஒரே மாதிரி ரெண்டு மூணு ஜாதகம் இருந்தால் எப்படி நம்ம சொல்ல முடியும்? இன்றைக்கி இன்றைக்கி ஒரே நட்சத்திரத்தில் இருக்கும்போது ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரே லக்னம் ஒரே கிரகங்கள் அப்படின் போது அப்புறம் ட்வின்ஸ் எல்லாம் யோசிக்கும் போது மேட்ச் ஆகலை எதுவுமே. அப்போ நம்ம வார்த்தை ஜாலங்கள் அலங்காரம் இன்றைக்கி கூட யூடியூப்லலாம் பாருங்கள், டிவி சேனல்லாம் இந்த பாரம்பரியத்தில் ஜோசியத்தை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அவங்களுக்கு கற்ற அந்த புலமையை அந்த புத்தக புழு மாதிரி எப்படி வேணால் பேலன்ஸ் பண்ணி சொல்லுவாங்க. ஒரே யூனிக்காக ஒரு விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டாங்க. நான் சொல்கிறது டாப் லீடிங்கில் இருக்கவங்க, அவங்கக்கிட்ட ஐயாயிரம் பேர்லாம் ஸ்டூடெண்ட் படிக்கிறாங்க. அவங்க பேலன்ஸ் பண்ணுறாங்களே தவிர ரியாலிட்டி இல்லைங்க. இது நடக்கும், இது நடக்காது, மூணு விஷயந்தான். நடக்குமா நடக்காதா இல்லை நியூட்ரலா இப்படின்றது நம்ம துல்லியமாக சொல்லணும் அப்படின்றது. இப்படி தேடிட்டு வரும்போது சாரோட வீடியோஸை நான் ஒரு ஸ்டேஜில் பாரம்பரிய ஜோசியத்துலேருந்து எங்கள் அப்பா கிட்ட கற்றுன்னு இருக்கும்போது கேட்க வீடியோஸை பார்க்க ஆரம்பிக்கும் போது ரொம்ப பிரமிப்பாக இருந்தது எனக்கு. சார்கிட்ட வந்தோன்னே எனக்கு நிறைய விளக்கங்கள் கிடச்சிது. ஆஸ்ட்ரோ லாஜிக். அவர் சார் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவருக்கு வந்து நடிக்க தெரியாது, பிரச்சனை இதுதான். இப்போ அறுபத்தோரு வயசு ஆகுது அவருக்கு. அவர் என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலே நம்பர் ஒன் நாலேஜ் உள்ளவர். எந்த கேள்வி கேட்டாலும் ready reckoner sir, number one. அப்படியே அடித்து தும்சம் பண்ணுவார். நடிக்க தெரியாது. இப்போ பாருங்கள், பர்த்டே கூட எவ்வளோ கேஷுவலாக வந்துருக்காரு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் பத்தாயிரம் டிவி கேமரா வச்சாலும் கே கேஷுவலாக இருப்பார். இவர் ஸ்டஃப்பு இங்கே இருக்குது. அவங்க அரைகுறையாக இங்கே கற்றுக்கின்னு அந்த சுற்றி இருக்கேன். நான் பாஸ்கரா சிஸ்டம் தான் ஃபாலோ பண்ணுறேன்னு பெருமைப்படுறேன்.
இந்த பாஸ்கரா சூத்திரம் தெரியும். பாஸ்கரா சார் மாதிரி நானும் லாஜிக்காக பேசணும்னு நினைப்பேன். உண் நடக்குதுன்னா நடக்குது, உண்மையாக சொல்கிறேன்னு. அதாவது பாரம்பரியத்தில் நான் பிஸின்னு சொன்னேனே, அது மாதிரி பத்து மடங்கு பிஸி. இப்போது நான் நிறைய மினிஸ்டர்ஸ்க்கு பார்க்குறேன், நிறைய எம்எல்ஏஸ்க்கு பார்க்குறேன், நிறைய விஐபிஸ்க்கு பார்க்குறேன். இப்படின்னு மாறு தட்டி சொல்லலாம், பெருமெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த லாஜிக் இருபத்தி நாலு மணி நேரம் பிஸியாக இருக்கேன். சாரோட எசன்ஸ் தான். இப்போ சாரோட இந்த சிஸ்டத்தை நான் தினந்தோறும் ஆர்பியில் பயன்படுத்துகிறேன், ஒராரியில் பயன்படுத்துகிறேன். எலெக்ஷனில் தமிழ்நாட்டில் என் ரிசல்ட்டு தான் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்திருக்கு. எல்லா மீடியாவும் எல்லா ஜோதிடமும் சாரோட ஒராரி சார்ட்டில் தான் நான் சொன்னேன் முன்னாடி ninety six percent M P election சொல்கிறேன். எல்லாராலையும் ஒரு நாலரை லட்சம் பேர் பார்த்துருக்காங்க அதை. பட் எந்த மீடியாவும் எந்த ஜோதிடமும் அப்படியே அமுக்குது. புதுசு புரட்சியின் போது எல்லாராலையும் நிராகரிக்கப்படும். பாரதியாரை எடுத்துங்க உதாரணத்துக்கு, புத்தரை எடுத்துங்க, ஜீசஸ் எடுத்துங்க, எல்லாருமே உயிரோடு இருக்கும்போது யாருமே ஏற்றுக்கல. உயிரோடு இருக்கும்போது அந்த ம அந்த மகிமை தெரியாது, அந்த பவர் தெரியாது. அப்போ அவர் வந்து அவர் சாதாரணமாக எளிமையாக இருக்கிறதால, அவருக்கு ஆடம்பரமும் அந்த அலங்காரமும் இல்லாமல் இருக்கிறதால ஜனங்க இவர் சாதாரணமாக நினைக்கிறாங்க. அனைவருக்கும் வணக்கம். அறுபத்தோராவது பிறந்த நாள் விழாவை இன்னைக்கு வந்து மாணவர்கள்லாம் சேர்ந்து கொண்டாடுறதுல ரொம்ப அவர்கிட்ட இருந்து ஆசீர்வாதமும் எல்லாரும் வாங்கணும், ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது. நான் வந்து சின்ன வயசில் டென்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து இந்த ஆராய்ச்சி சார்ந்த விஷயங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ நிறைய ஜோதிடர்கள்ட்ட நான் போகும்போது என் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போவேன். பாரம்பரிய ஜோதிடத்தில் க்யூவில் நிற்க வைப்பாங்க. ஒரு வெத்தலை பாக்கு பழம் எடுத்துகிட்டு போய் கொடுப்போம். கொடுத்தவொடனே உனக்கு சனி நீச்சம், உனக்கு படிப்பே வராது, உனக்கு ஆயில் நீ செத்து போயிடுவ, உனக்கு சன்னியாசி யோகம், கல்யாணமே ஆகாது இப்படின்னு ஒரு ஐம்பது ஜோதிடர்கிட்ட நான் பார்த்துருப்பேன். என் பலனுக்காக நான் பார்க்க போகல, ஆராய்ச்சிக்காக போவேன். எல்லாருமே அதில் நெகட்டிவாக சொல்ல சொல்ல இருப்பாங்க. எங்கள் அப்பா வந்து ஒரு எங்கள் அப்பா பேர் திருக்குறள் சுப்பிரமணியம், பாரம்பரிய ஜோதிடர். வெறும் ஃபேமிலி ஃப்ரெண்டுக்கெல்லாம் பார்ப்பார். நல்ல புலமை, ஜாதக அலங்காரத்தை வச்சு. அப்போ அவர்கிட்ட தான் அந்த பாரம்பரிய ஜோதிடத்தை சின்ன வயசுலேருந்து கற்றுக்க ஆரம்பிக்கிறேன். நான் ஒரு டென்த்து லெவன்த்துலேருந்தே ஜாதகம் பார்க்க ஆரம்பிக்கிறேன் எல்லாருக்கிட்டையும், ஒரு ஆராய்ச்சி சார்ந்து. அப்போ பாரம்பரிய ஜோதிடத்தில் வந்துட்டு நான் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து வெளி உலகத்துக்கு வரேன். வரும்போது ஜாதகத்தில் அந்த ஃபார்முலாலாம் இங்கே பாதகாதிபதி, மாரகாதிபதி, குரு பார்வை எல்லாம் சொல்லும் போதும் மனசில் ஒரு திருப்தி இருக்காது. இன்னைக்கு ட்ரெண்டியாக வீடியோவில் வீடியோ பாருங்கள், எங்கே பார்த்தாலும் யூடியூப்ல பாரம்பரியத்தில் கிரக சேர்க்கைன்னுவாங்க. சனி செவ்வாய் இருந்தால் நல்லாவே இல்லை, அதெல்லாம் மண்டேன் ஜோதிடத்துக்காக சொல்லப்பட்ட விதிகள். கிரகத்தை வச்சே சொல்லுவாங்க. கிரகத்தை வச்சு அப்படி பார்த்தா இப்போ ஒரு மாசத்துல குருவும் சனியும் ஒரே இடத்துல இருக்கும், பிரம்மத்தி தோஷம்னு சொல்லுவாங்க. ஒரு மா அது கிட்டத்தட்ட ஒன் இயருக்கு குருவும் சனியும் அங்கேயே தான் இருக்கும். அப்போ ஒரு வருஷத்துல ஒரு கோடி பேர் பிறப்பாங்க. எல்லாருக்குமே அந்த பிரம்மத்தி தோஷம் இருக்கா? அதே மாதிரி இந்த பார்வை செவ்வா நாலு ஏழு எட்டு, குருவோட பார்வை, சனியோட பார்வையெல்லாம் வச்சு இது பண்ணுவாங்க. ஆக்சுவலாக கிரகங்களுக்கு பார்வை இல்லைன்னு சார் மூலியமா நமக்கு தெரியும். சுவை, திடம், மனம், பார்வை கிரகங்களுக்கு இல்லை. சயின்டிஃபிக்காக சார் சொல்லுவார், நட்சத்திரம்ன்றது ஒளி கிரகம், அந்த ஆற்றலை கிரகங்கள் வாங்குது. கிரகங்கள் கிட்ட இருந்து சந்திரன் நேச்சுரல் சேட்டலைட் வாங்கி பூமியில இருக்க எட்டுநூறு கோடி பேரையும் அது ரூல் பண்ணுது. ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு விதமா ரூல் பண்ணுது. ரெட்டை பிறவியா இருந்தாலும் அப்படிதான் ரூல் பண்ணுதுன்னு சார் சொல்லுவார். இப்படி என்னோட தேடல் ஆரம்பத்துல போகும்போது ஒரு முழுமை அடையல. என்னால இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் தான் பலன் சொல்ல முடியுது. ஆனா டிவியில பார்க்கும்போது அவங்க பேசும்போது பிரம்மாண்டமா இருக்கு. அப்புறம் அவங்க கிளைண்ட்டா வரும்போது நான் இவ்வளவு பெரிய ஜோசியர்கிட்ட பார்த்தேன், இந்த ஜோசியர்கிட்ட பார்த்தேன், எனக்கு இது நடக்கல, பத்து பொருத்தம். இப்ப கூட சார் ஒருத்தர் சொன்னாரு, லீடிங்கான ரெண்டு மூணு ஜோசியர்கிட்ட போய் பார்த்து திருமணம் பண்ணியிருக்காரு. ஆனா நம்ம சிஸ்டத்துலன்னா விதி என்னவோ அதானே நடக்கும். பிறக்கும் போது விதி விதியை மதியால வெல்ல முடியாது. விதி வழி மதி போனா தப்பிச்சோம். எல்லாமே இன்வால்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மூணு பாதையை பாஸ்கரா சார் சொல்லுவார். மூணு பாதை நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அந்த பாதை எதுன்னு விதி தெரியாதால நம்ம போய் லாக் ஆயிரும். ஒவ்வொரு விஷயத்துக்கும் மூணு பாதை இருக்கு. அந்த இன்வால்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பலன் இருக்கும்னு. நான் எப்படி பாஸ்கரா சிஸ்டத்துக்கு வந்தேன்னா, இப்படி பாரம்பரியத்துல நான் ஏற்கனவே ஃபேமஸ் தான். எங்கள் ஊரில் ஃபேமஸ்ஸு, அரசியல் சார்ந்து எப்பவுமே நான் பிஸியாக தான் இருப்பேன். ஜா ஜோதிடத்தில் எங்கள் பில்டிங்கில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நான் ஆஃபீஸ் வச்சு எப்பவுமே பிஸியாக தான் இருப்பேன் பாரம்பரியத்தில். ஆனால் திருப்தி கிடைக்கல எனக்கு மனசில். நான் சென்னையில் இருக்கேன், பம்மலில் இருக்கேன். நான் என் பேர் பம்மல் எம் எஸ் சிவகுமார். இப்படி பாரம்பரியம் பார்க்கும்போது எனக்கே கில்ட்டி கான்சியஸ் வருது. ஏன் இவ ஒரே மாதிரி ரெண்டு மூணு ஜாதகம் இருந்தால் எப்படி நம்ம சொல்ல முடியும்? இன்னைக்கு இன்னைக்கு ஒரே நட்சத்திரத்தில் இருக்கும்போது ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரே லக்னம், ஒரே கிரகங்கள் அப்படின் போது அப்புறம் ட்வின்ஸ் எல்லாம் யோசிக்கும் போது மேட்ச் ஆகல எதுவுமே. அப்போ நம்ம வார்த்தை ஜாலங்கள், அலங்காரம், இன்னைக்கு கூட யூடியூப்லலாம் பாருங்க, டிவி சேனல்லாம் இந்த பாரம்பரியத்தில் ஜோசியத்தை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அவங்களுக்கு கற்ற அந்த புலமையை அந்த புத்தக புழு மாதிரி எப்படி வேணா பேலன்ஸ் பண்ணி சொல்லுவாங்க. ஒரே யூனிக்கா ஒரு விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டாங்க. நான் சொல்றது டாப் லீடிங்ல இருக்கவங்க, அவங்க கிட்ட ஐயாயிரம் பேர்லாம் ஸ்டூடெண்ட் படிக்கிறாங்க. அவங்க பேலன்ஸ் பண்றாங்களே தவிர ரியாலிட்டி இல்லைங்க. ரியாலிட்டி வின்ஸ்ன்னுவாங்க. எப்பவுமே நம்ம ப்ரெடிக்ஷன்ல நல்ல ஜோதிடம் போது மக்கள் வந்து ரிசல்ட் வரணும். இது நடக்கும், இது நடக்காது, மூணு விஷயம்தான். நடக்குமா நடக்காதா, இல்லை நியூட்ரலா இப்படின்றது நம்ம துல்லியமா சொல்லணும் அப்படின்றது. இப்படி தேடிட்டு வரும்போது சாரோட வீடியோஸை நான் ஒரு ஸ்டேஜில் பாரம்பரிய ஜோசியத்துலேருந்து எங்கள் அப்பா கிட்ட கற்றுன்னு இருக்கும்போது கேட்க வீடியோஸை பார்க்க ஆரம்பிக்கும் போது ரொம்ப பிரமிப்பாக இருந்தது எனக்கு. நான் தேடுற எங் எல்லா ஜோசியர்கிட்ட அது எனக்கு கிடைக்கவே இல்லை. சாரு எங்க இருக்காரு, இருக்காரா எதுவுமே தெரியாது எனக்கு. ஆனால் வீடியோ பார்த்துட்டு அப்படியே தேடி இருக்கும்போது ஒரு நாள் வந்து அப்போதான் அந்த தேவசார ஜோதிடம் தேவராஜ் சார், அப்போ அவர் வந்து இவர் சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணுறாருன்னு அவரை பார்க்கலான்னு போகிற நேரம்ல தான் அப்போ தான் கேள்விப்பட்டேன் அவர் சென்னையில் இங்கே வந்து கிளாஸ் எடுக்கிறாருன்ட்டு. அப்போ நான் வந்த பிறகு நான் வரும்போது எனக்கு ஒரு ஆர்பி சார்ட் போட்டார். நான் ரொம்ப சர்வீஸ் பண்ணுவேன் ஜோசியத்தில். அவர் சொல்லுவார், உனக்கு சனி தசை ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நீ சர்வீஸ் பண்ண முடியாது, நீ கொடுக்குற காசு வாங்கு, அப்போதான் டெவலப் ஆவான்னாரு. உண்மையிலே அது வரைக்கும் நான் வேணான்னுவேன் காசு. நானே இங்கேருந்து பம்மல்லேருந்து கொருக்குப்பேட்டை போயிட்டு பைக்கில் ஃப்ரீயாக பார்த்துட்டு பசியும் பட்டுமா பன்னு டீயை சாப்பிட்டு வருவேன் ஆரம்பத்தில். அப்போ அந்த அது வந்து என்னன்னா எனக்கு ரெண்டு ரெண்டாம் பாவத்தையும் தொடர்பு போடுறதால அது அவங்க கொடுக்குற காசை வாங்கிக்கிட்டு நீங்கள் சர்வீஸ் பண்ணும்போது டெவலப் ஆவானாரு. அதே மாதிரி தான் எனக்கு வந்து இன்னி வரைக்கும் ஃபாலோ பண்ணுறேன். சார் கிட்ட வந்தோன்னே எனக்கு நிறைய விளக்கங்கள் கிடச்சிது. ஆஸ்ட்ரோ லாஜிக். அவர் சார் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அவருக்கு வந்து நடிக்க தெரியாது, பிரச்சனை இதுதான். இப்போ அறுபத்தோரு வயசு ஆகுது அவருக்கு. அவர் என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலே நம்பர் ஒன் நாலேஜ் உள்ளவர். எந்த கேள்வி கேட்டாலும் ready reckoner sir, number one. அப்படியே அடிச்சு தும்சம் பண்ணுவார். நடிக்க தெரியாது. இப்போ பாருங்க, பர்த்டே கூட எவ்வளோ கேஷுவலாக வந்துருக்காரு பாருங்க. இதே மாதிரி நீங்க பத்தாயிரம் டிவி கேமரா வச்சாலும் கே கேஷுவலாக இருப்பார். அந்த நடிப்பு வராது. அந்த என்ன சொல்லுவாங்க, முகமுடி போடல அவர். அதனால என்ன ஆகுது, அவரோட அந்யோன்யமா பழைய ஆட்கள் கண்டினியூ வரமாட்டாங்க. பழைய ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வராது காரணம் ஒண்ணுமே இல்லை, இவர் ஸ்டஃப் இங்க இருக்கு. அவங்க அரைகுறையங்க கத்துக்கின்னு அந்த சூத்திரத்தை மட்டும் வச்சுக்கின்னு பத்து இடத்துல போய் சொல்லி ஃபெயிலியர் ஆயிடுறாங்க. இதுல எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணும். நான் இருபது வருஷத்துக்கு மேல இருக்கேன். இப்பதான் சாரோட பாஸ்கரா சிஸ்டம் நான் ஒன் பர்சன்ட் கற்றுன்னு இருக்கேன். நான் பாஸ்கரா சிஸ்டம் தான் ஃபாலோ பண்றேன்னு பெருமைப்படுறேன். நான் பாரம்பரிய ஜோதிடர். எங்க பரம்பரையே பாரம்பரியம் தான். சிவனடியார் குடும்பம், அதுதான் சொல்றேன். எல்லாருமே பாரம்பரியத்துல அவ்வளோ எல்லாத்துக்கும் செய்யுள் பாட்டு எல்லாம் சொல்லுவாங்க. எனக்கு அந்த பாட்டெல்லாம் தெரியாது, இந்த பாஸ்கரா சூத்திரம் தெரியும். பாஸ்கரா சார் மாதிரி நானும் லாஜிக்கா பேசணும்னு நினைப்பேன். உண் நடக்குதுன்னா நடக்குது, உண்மையா சொல்றேன்னு. அப்ப இவர்கிட்ட கிளாஸ் வரும்போது எத்தனையோ பேர் வருவாங்க. ஒரு சிலர் தான் கண்டினியூ ஆகி இன்ன வரைக்கும் இருக்கும். அவங்களோட கேரக்டர்லாம் பாருங்க நீங்களே. அவங்க வந்து ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும் அவங்க கிட்ட. இந்த கிருஷ்ணன் சார் எடுத்துக்கலாம், பழைய ஆள்ல ராஜு எடுத்துக்கலாம், சார் எடுத்துக்கலாம் இல்லையா. இன்னும் ஒரு சிலர் வரல இன்னைக்கு வெளியே. ஆனால் அவங்களோட மனசுலாம் இங்கே தான் இருக்கும். இப்படி நம்ம ஸ்ட்ராங்காக நாளுக்கு நாள் ஆகும்போது என்னை பற்றி நான் சொல்ல வரல, சாரை பற்றி தான் சொல்ல வரேன். நான் எப்பவுமே பிஸி தான், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். அதாவது பாரம்பரியத்தில் நான் பிஸின்னு சொன்னேனே, அது மாதிரி பத்து மடங்கு பிஸி. இப்போ நான் நிறைய மினிஸ்டர்ஸ்க்கு பார்க்குறேன், நிறைய எம்எல்ஏஸ்க்கு பார்க்குறேன், நிறைய விஐபிஸ்க்கு பார்க்குறேன். இப்படின்னு மார்த்தட்டி சொல்லலாம், பெருமெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த லாஜிக் இருபத்தி நாலு மணி நேரம் பிஸியாக இருக்கேன். சாரோட எசன்ஸ் தான். அதாவது நம்ம தேடுறோம், நல்லதா செய்யணும், நியாயமா இருக்கணும், நேர்மையா இருக்கணும், எல்லாருக்கும் ஒரு பாசிட்டிவ் டூலா இந்த ஜோதிடத்துல பயன்படணும்னு போது எத்தனையோ சிஸ்டத்தை பார்த்தாச்சு. நான் பேர் சொல்ல விரும்பல, அது எல்லாமே ஒரு முழுமை பெறல. இவரு நம்ம யாரும் கத்துக்கலன்றதுதான் என்னோட கருத்து. நம்ம எல்லாருமே சாரோட விஷயத்துல ஒரு டென் பர்சன்ட் கூட இன்னும் நம்ம கத்துக்கல. அதனால தான் இன்கம்ப்ளீஷன் இருக்கு. அதே மாதிரி அவருக்கு நடிக்க தெரியாதால எல்லாரையும் அரவணைச்சு அந்த இது பண்ண முடியல. அவருக்கு என்ன கோவம் வருது எல்லாத்துக்கு மேலே? ஏன்னா அவர் சொல்ற விதம் பயங்கர ஹை ஸ்டாண்டர்ட்ல பவரா இருக்கு. இப்ப நடிகர் திலகம் சிவாஜி கிட்ட போயிட்டு நடிக்கவே தெரியாதவங்க போய் கத்துக்க முடியுமா? அவரோட பெரிய ஆள் ஆக முடியுமா? அது மாதிரி அவர் ஒரு நிறைய விஷயம் சரக்கு இருக்கு. அவரு கூடவே பழகி இப்ப மாதேஷ் ராஜ்லாம் கரெக்டா பண்றாங்க. ரெகுலர் டச்சுன்னு சார் கூடவே பழகி பழகி கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிறாங்க. கரெக்டா ராஜு?
அது நல்ல விஷயம்தான். மற்றவங்களாம் என்ன ஆகுது, அது போக போய் ஃபெயிலியர் ஆகி மறந்துடுறாங்க. அப்போ இந்த சிஸ்டத்துல நிறைய ரகசியங்கள் இருக்கு. லக்னம் சார்ந்து, லக்னம் சாராம, பலர் சார்ந்து, இங்கேருந்து பார்க்கறது ஒரு யானை பொம்மையை வச்சுட்டு முப்பத்தாறு பேர் உட்காந்துட்டு வரைய சொன்னா ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு ஆங்கிள் வரைவாங்க இல்லையா? அது மாதிரிதான் சாரோட சிஸ்டம். பாஸ்கரா சிஸ்டம்ன்றது எல்லா ஜோதிடத்திலும் லக்னத்துல இருந்தே பார்ப்பாங்க. லக்னம் சாராத மிச்சம் பதினோரு பாவமும் வேலை செய்யுது. நீங்க அந்த பன்னெண்டு பாவத்துல எந்த பாவத்துல இன்வால்வ் ஆகுறீங்களோ அதுக்கான சாதகமா பாதகமா நடக்க போகுது. இப்போ சாரோட இந்த சிஸ்டத்தை நான் தினந்தோறும் ஆர்பியில பயன்படுத்துறேன், ஒராரியில பயன்படுத்துறேன். எலெக்ஷன்ல தமிழ்நாட்டுல என் ரிசல்ட் தான் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்திருக்கு. எல்லா மீடியாவும் எல்லா ஜோதிடமும் சாரோட ஒராரி சார்ட்ல தான் நான் சொன்னேன் முன்னாடி ninety six percent M P election சொல்றேன். எல்லாராலும் ஒரு நாலரை லட்சம் பேர் பார்த்துருக்காங்க அதை. பட் எந்த மீடியாவும் எந்த ஜோதிடமும் அப்படியே அமுக்குது. நம்ம அதை வெளியே வரும்போது இது புது சிஸ்டம் போது எப்பவுமே புதுசு புரட்சின் போது எல்லாராலையும் நிராகரிக்கப்படும். பாரதியாரை எடுத்துங்க உதாரணத்துக்கு, புத்தரை எடுத்துங்க, ஜீசஸ் எடுத்துங்க, எல்லாருமே உயிரோட இருக்கும்போது யாருமே ஏத்துக்கல. உயிரோட இருக்கும்போது அந்த அந்த மகிமை தெரியாது, அந்த பவர் தெரியாது. அப்போ அவர் வந்து அவர் சாதாரணமா எளிமையா இருக்கிறதால, அவருக்கு ஆடம்பரமும் அந்த அலங்காரமும் இல்லாம இருக்கிறதால ஜனங்க இவர் சாதாரணமா நினைக்கிறாங்க. ஆனா இது அறிவு சார்ந்தது ஜோதிடம், ஆறாம் அறிவு சார்ந்தது. சாருக்கு ஏழாம் அறிவு கொஞ்சம் இருக்கு. ஒரு குடும்பத்தை பத்தி யாராவது சொல்லுவாங்களா? யோசிச்சு பாருங்க. அப்ப எந்த அளவு ஜோதிடத்தை பத்தி அவர் தெரிஞ்சு வச்சிருக்காரு. அதே மாதிரி தான் வாழ்க்கையை பத்தி எந்த ஜோதிடராவது இது வரைக்கும் முன்னாடி சொல்லியிருக்காங்களா? நடக்கு நடந்ததை நடக்க போறது, அது கெட்ஸ் வேணும்ல. பையனை பத்தி சொல்லுவாரு, பொண்ணை பத்தி சொல்லுவாரு, ஒய்ஃபை பத்தி சொல்லுவாரு. அப்ப இது இது மாதிரி உலகத்துல ஒருத்தரை காட்டுங்க பார்க்கலாம். நீங்க வாய்ப்பே கிடையாது. நம்ம நினைக்கலாம், இப்படி பண்ண வானத்தை வில்லாக்குவேன், நான் அப்படி சொன்னதெல்லாம் பலிக்கும், நம்மளே சொல்லிக்கலாம், நம்மளே நாமளே புகழ்ந்துக்கலாமா? அவர் எவ்வளவு பெரிய பவரா இருந்தாலும் சிம்பிளா இருப்பார் அவர். அவர்கிட்ட நான் ஆச்சரியப்பட்டவர். ஏன்னா எங்களை மாதிரி தேடல் இருக்கிறவங்க தான் அது புரியும். நான் நேர்மையா நல்லதா பாசிட்டிவா எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு நினைக்கிறவன். எனக்கு நல்ல பேரு புகழ் எங்க ஏரியால இருக்கு. ஏன்னா நான் நேர்மையானவன். அப்போ என் நான் தேடும்போது என்ன மாதிரி ஆட்கள் பல பேர் இருப்பாங்க. எங்களுக்கெல்லாம் அவர் வந்து ஒரு கிஃப்ட் தான். நாங்க வாழற காலத்துல, அவர் வாழற காலத்துல நாங்க இருக்கிறோம். அவரோட அறுபத்தோராவது பிறந்த நாள்ல ஒரு அணில் மாதிரி நானும் வந்து கேட்க அவர்கிட்ட இருந்து ஊட்டிக்கு இருந்து எனக்கு சந்தோஷமா இருக்கு. இது வந்து பெரும் பாக்கியம். அவர் காலங்காலத்துக்கு அவர் ஆயில் முடிஞ்ச பிறகும் என் ஆயில் முடிஞ்ச பிறகும் நான் இது நான் மீடியால நான் ஓப்பனா சொல்றேன், சார் பெர்மிஷன் இல்லாம சொல்றேன். நாலஞ்சு முக்கியமான சேனல்ல, ஐபிசி பக்தி சேனல் இருந்து எல்லா சேனல்லையும் நான் எலெக்ஷன் ரிசல்ட் சொல்லும்போது மற்ற ரிசல்ட் சொல்லும் போதும் சாரை பத்தி ஒவ்வொருத்தரும் கால் மணி நேரம் பேசியிருக்கேன். கட் பண்ணிட்டாங்க.
ஏன்னா பாரம்பரியம் எப்படி அலோபதி ஒரு மாஃபியா கேங்கோ, பாரம்பரியம் ஒரு பெரிய டீமா இருக்கு. அப்ப இவர் எல்லாத்துலயும் புரட்சி ஆப்போசிட்டா இருக்கும்போது எல்லாரும் அதை புறக்கணிக்கிறாங்க, ஒதுக்குறாங்க. இதுல உண்மையிலே பயணிச்சு பாதேஷ் மாதிரி ராஜு மாதிரி இந்த யங் ஜெனரேஷன்லாம் வந்து அதை ப்ரூஃப் பண்ணணும். எனக்கு அது அதுதான் சார் கொடுக்குற எனக்கு பெருமை. அவருக்கு செய்யற காட்ஸ் கிஃப்டே அதுதான். ஏன்னா ஆயிரம் பேர் சார்கிட்ட படிச்சுட்டு எட்நூறு பேர் பின்னாடி பேசுறதுலாம் நம்மளுக்கு தேவையில்லை. இங்க ரியாலிட்டி நம்ம பழகும் போது அவரோட கேரக்டர் நம்மளுக்கு தெரியுது, அவரோட புலமை தெரியுது. அவர்கிட்ட நம்ம இன்னும் ஃபைவ் பர்சன்ட் தான் எடுத்திருக்கோம், நம்ம இன்னும் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் ஒழிஞ்சிருக்கு. அவர் நம்பிக்கையான ஆளுங்க கிடைச்சா அவர் சொல்லுவார். அவர் ஏன் சொல்ல மாட்டாரு தெரியுமா? பின்னாடி போய் பேசுறாங்களே, நைன்டி பர்சன்ட் அவரை ஏமாத்து ஏமாத்திருக்காங்க எல்லாரும். புறமுதுகு புறமுதுகு என்ன சொல்லுவாங்க, முதுகுல குத்துறது. இவரு இவர்கிட்ட கத்துக்கினே போய் நான் கத்துக்கினேன்றது, இவரு சொன்னதை நான் சொன்னேன்னு சொல்றது. அப்ப என்ன ஆகுதுன்னா பாசிட்டிவ் மெஜாரிட்டி வின்ஸ், நெகட்டிவான கூட்டம் அதிகமா வரும்போது பாசிட்டிவ் இங்க அமுக்கப்படுது. ஸோ இந்த நல்ல தருணத்துல உங்ககிட்ட எல்லாம் நான் ஷேர் பண்ணதுல எனக்கு மேடை பேச்சு தெரியாது, தானா உள்ளுணர்வு ஹார்ட்ல இருந்து பேசுறேன். அதனால சாரோட பேர் புகழ், அந்த நேர்மை, அந்த உண்மை, அந்த புலமை, அந்த ஆறாம் அறிவு மேல மேல உலகம் ஃபுல்லா வளரணும். விஷயம் தெரிஞ்சவங்க நல்ல ஆழமா யோசிக்கிறவங்களுக்கு அவரோட பவர் தெரியும். இதுல இன்னும் நிறைய நம்ம கத்துக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா நம்மளுக்கு நம்ம போட்ட சார்ட்ல நம்மளுக்கு பார்க்க தெரியலன்னு தான் சொல்லுவோம். அங்க ஜாதகம், கட்டங்கள், கிரகங்கள் பொய் சொல்லாது. ஜோதிடர் பொய், ஜோதிடம் உண்மை. அதனால கிரகங்கள் நம்மளுக்கு எல்லாத்தையும் காட்டும், நட்சத்திரங்கள் மூலியமா காட்டும். ஒரு லீடிங் ஜோசியர் சொல்றாரு, இப்ப லேட்டஸ்டா ஆணித்தரமா சொல்றாரு, எதிர்த்து பேச ஆள் இல்லைன்றாரு சார். அதுக்கு அவர் யூடியூப்ல ஒரு பதிவு பேரை சொல்லாம போடணும்னு எனக்கு ஆசை. நட்சத்திரங்களே வேலை செய்யாதுன்றாரு, வெறும் கிரகங்களை வச்சே சொல்லாம. இப்ப மகர லக்னமா இருந்தா சூரிய தசனா இருந்தா அவன் எல்லாமே குட்டி சோறு ஆயிடுவான்றாரு. ஹண்ட்ரட் பர்சன்ட் எழுதி தராராம். மிகப்பெரிய லீடிங் ஜோதிடர். நடக்குமா அப்படி? மகர லக்னத்துக்கு சூரிய தசையில இருக்கு, சூரிய தசைனா எல்லாமே காலியா? அப்ப எதுக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்கு, நூத்தி எட்டு பாதம் இருக்கு, இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது புள்ளி இருக்கு? இது இன்னும் கண்ணுக்கு தெரியாத எவ்வளவு விஷயம் இருக்கு. சார் ஒரு வீடியோல நம்ம ஆபீஸ்ல பர்த்டே கொண்டாடணும் பம்மல்ல, அப்ப ஒரு விஷயம் சொன்னாரு. சூரியனை வந்து அந்த நீயா நானால சுப வீரபாண்டியன் சார்ல இருந்து நிறைய பேர் கேட்பாங்க, சூரியன் நட்சத்திரமே கிடையாது, என்ன ஜோசியத்துல போய் சொல்றீங்க? அதுக்கு சார் ஒரு விளக்கம் சொல்லியிருப்பாரு. பா, மில்கி கேலக்சில இருக்கிற இருபத்தி ஏழு நட்சத்திர தொகுப்புக்கு உள்பக்கமா அது இருக்கிற ஒரு நட்சத்திரம் தான் சூரியன். அப்போ அந்த கேலக்சில இருக்கிறது தான் நம்ம நட்சத்திரமா அர்த்தம். உள்பக்கமா சூரியன் இருக்கிறதால அது கிரக பார்வையில பூமியில இருந்து நம்ம ஆங்கிளா எடுக்கிறோம். நம்மளோட உருவகம் தான். அன்னைக்கு சொன்னாரு, சந்திரன் இருக்கிறதுலே ஸ்லோ மூவிங் பிளானட், ஆனா நம்ம ஜாதகத்துல ஃபாஸ்ட் மூவிங் பிளானட்டா எடுத்துக்கிறோம். ரெண்டே கால் நாளுக்கு ஒரு கட்டம் வருதுன்ட்டு. ஆனா நட்சத்திர ஆங்கிள் இருந்து பார்த்தா இருக்கிறதுல நூத்தி இருபது வருஷம் அது ஒரு ரவுண்ட் வர சந்திரன் சொல்றாரு. இதெல்லாம் யாருன்னா யோசிக்க முடியுமா? அதே மாதிரி இந்த சூரியன் நட்சத்திரம் நட்சத்திரம் தான், ஆனா மில்கி வே கேலக்சில இல்லாம உள்பக்கம் இருக்குன்னு இதையும் நம்மளுக்கு விளக்குன்றவர் தான். ஆனா அந்த நீயா நானால எல்லாருமே முடிச்சாங்க ஜோசியருங்க. இன்னைக்கு வார வாரம் இந்த ராசி பலன் அப்படிலாம் சொல்லி ஜோதிடத்தை கேள்விக்குறியாக்கி கேலிக்குறியாக்குறாங்க. ரிஷபராசினா அப்படியா எல்லாமே. எங்க அம்மா மேஷ ராசி பரணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், எங்க அப்பா மேஷ ராசி பரணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், எங்க பெரிய அக்கா மேஷ ராசி பரணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம். மூணு பேரும். எங்க அப்பா வந்து திருக்குறள் சுப்பிரமணியன், ஜோதிடர், மேடை பேச்சாளர், இப்படி நிறைய சுதந்திர போராட்ட வீரர், இப்படி எப்படி வேணா எடுத்துன்னு போகலாம். எங்க அம்மா அழகா கோலம் போடுவாங்க, வரைவாங்க, பொறுமையா இருப்பாங்க, பசியை தாங்குவாங்க, அழகா பாடுவாங்க. எங்க அக்கா கஸ்டம்ஸ் ஆஃபீஸர், ஆம்பளை வாய்ஸ், கருப்பா குள்ளமா இருப்பாங்க. அம்மா ஒயிட்டா இருப்பாங்க. இப்படின்னு ஒரே ஜெனி. எங்க அப்பா அம்மாவோட எங்க அப்பா வந்து சொந்த தாய் மாமா. அப்ப மூணு பேருக்கும் ஒரே ஜெனட்டிக் கோடு வேற. முப்பதாயிரம் வித்தியாச வித்தியாசத்தை பத்தாவது படிக்கும்போது யோசிக்கிறேன் நான். இவங்க ரிஷபராசி நேயர்களே, மேஷ ராசி நேயர்களே, பரணி நட்சத்திர நேயர்களே அப்படின்னும் போது என் வீட்லயே முப்பதாயிரம் விஷயம், ஒரே ஜீன்ஸ், ஒரே அம்மா, ஒரே அப்பா, ஒரே அக்கா, வேற வேற. அப்படியே ரஃப் அண்ட் டஃபா இருப்பாங்க எங்க அக்கா. எங்க அம்மா பொறுமையை நிலக்கணும். எங்க அப்பா பசியே தாங்க மாட்டார், எங்க அம்மா சாப்பிடாமே இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் இது வீட்லயே நம்ம பாக்குறோம். அப்படி இருக்கும்போது இந்த உலகம் எப்படி இருக்கு பாருங்க. எங்க அண்ணனே டெய்லி பாக்குறாப்புல ராசி பலனை, பக்கத்து வீட்டுல டெய்லியே பாக்குறாரு. என்னன்னா கியூரியாசிட்டி. பல ஜோசியர்களே பாக்குறாங்க. இன்னைக்கு உனக்கு பணம் கிடைக்கும், இன்னைக்கு நீ அலைச்சலா இருப்பேனா. யாருக்கு பணம் கிடைக்காம இருக்கு? யாருக்காவது ஒருத்தருக்கு இன்னைக்கு டெய்லி கிடைக்கும் தானே, யாருக்காவது அலைச்சல் இருக்க தானே செய்யும். ஸோ இதெல்லாம் மீறி சாரோட அந்த ஆஸ்ட்ரோலாஜிக்ன்ற விஷயம், பாஸ்கரா சிஸ்டம், சூத்திரம், லக்னம் சார்ந்து லக்னம் சாராமன் பல டைமென்ஷன்ல இருக்கிற விஷயங்கள் இன்னும் கூட நிறைய சீக்கிரட் அவர் வச்சிருக்காரு. திருமண பொருத்தத்துக்கு சார மாதிரி பார்க்கிற ஆள் உலகத்திலே கிடையாது. நட்சத்திர கோட்பாட்டுல ஒரு புள்ளியில இருந்து ஒண்ணு பார்ப்பாரு, பாவ புத்திநாதனா பார்ப்பாரு, தசா கொடுப்பனியா பார்ப்பாரு. இப்ப திருமண பொருத்தத்துல வேற எங்கன்னா இருக்கா பாருங்க. நான் அதை ஃபாலோ பண்றேன், கிட்டத்தட்ட நாலு வருஷமா ஃபாலோ பண்றேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் திருமண பொருத்தம் சக்சஸ். எல்லாமே ஆன்லைன்ல டெய்லி ஒரு இருபது பொருத்தம் நான் பாக்குறேன். அந்த ஃபார்முலா ஒரே ஃபார்முலா தான். அந்த பத்து பொருத்தம் அப்படின்றத வேற வழி இல்லாம சமுதாயத்துக்கு லாஸ்டா வச்சுப்பேன். இல்லைன்னா எனக்கு ஜோசியம் தெரியலன்னு சொல்றாங்க, ஃபைனலா அதை வச்சுப்பேன். முன்னாடி அந்த பத்து பொருத்தத்துக்கு முன்னாடி சார் சொல்ற லக்னம், லக்ன பொருத்தம், தசா பொருத்தம், நட்சத்திர பொருத்தங்கள், அப்புறம் லக்ன புள்ளியோட பொருத்தம். ஒரு ஒரு விஷயம் கொடுத்துப்பாரு சிலதெல்லாம். யாரு யாரால் அசிங்கம் வரும், பொண்டாட்டி கல்யாணம் பண்ணா அசிங்கம் வருமா, பணம் வருமா, இல்ல மிகப்பெரிய கோடீஸ்வரன், எல்லாமே அதுல கண்டுபிடிச்சிடலாம் பொருத்தத்துல. இதை ஃபாலோ பண்ணி ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சக்சஸா இருக்கேன். Bhaskara system R P date of birth time ஆவது கொஞ்சம் மிஸ் ஆகுதுங்க. ஆனா ஆர்பில அப்படியே நீங்க அதுல உள்ள போனீங்கன்னா அப்படியே நான் டெய்லி ஒரு ஆர்பி ஒரு பத்து பேருக்கா சொல்லிட்டு இருக்கேன்.
ஓ இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு சார் சொல்லுவாரு, ஒரு ஜோதிடத்துல எயிட்டி பர்சன்ட் வந்து நம்ம சொன்னா நம்ம நல்ல ஜோசியம்னு சொல்லுவாரு. அது சார் சொன்னது. நான் எப்பவுமே சாரோட ஃபார்முலாவை ஹார்ட்ல வச்சுக்கிட்டு அந்த ஆஞ்சநேயர் அந்த இது சொல்லுவாங்களே, எங்க அப்பா தான் குரு எனக்கு பாரம்பரியத்துல. பாஸ்கரா சிஸ்டத்துலயும் நான் ஒரு அஞ்சாறு வீடியோல சொல்லி இன்ன வரைக்கும் அவங்க வந்து என்ன அது மறுத்துட்டாங்க. என் ப்ரெடிக்ஷனை போட்டாங்க தவிர அவரை மறுத்துட்டாங்க. அப்ப என்னன்னா ராஜு மாதிரி மாத்தேஷ் மாதிரி ஆளுங்க தான் கண்டிப்பா வீடியோல வந்து அவரோட புகழெல்லாம் பரப்பெல்லாம் நம்மளுக்கு ஒன்றும் வேலை இல்லை, உண்மையை சொன்னா போதும். ஓகேங்களா? அதால இந்த வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி. அஞ்சு நிமிஷம் கொடுத்தீங்க, எவ்வளவு நேரம் பேசுன்னு தெரியல. வாழ்க வளமுடன். நன்றி. சாரோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் வேணும்.